tiruvallur அருகே பழமை வாய்ந்த ஸ்ரீ கங்கை அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். tiruvallur அடுத்த பெருமாள்பட்டு இரட்டைக்குளம் அருகே அமைந்துள்ளது பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் கோவிலை புதிதாக ராஜகோபுரத்துடன் புதுப்பித்து அருள்மிகு ஸ்ரீ கங்கை அம்மனுக்கும் ஸ்ரீ பால்முனீஸ்வரருக்கும் மற்றும் ஸ்ரீ நாகத்தம்மனுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் 4 கால யாகசாலை பூஜை, சிவாச்சாரியார்களால் மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம் உள்ளிட்ட பூஜைகள் நடத்தப்பட்டு நிறைவாக மகா பூர்ணாகுதி தீபாராதனை அடுத்து கலச புறப்பாடு நடைபெற்றது. புனித தீர்த்தங்கள் கொண்ட குடங்களை எடுத்து வேத மந்திரங்கள் முழங்க கோவிலை வலம் வந்து சிவாச்சாரியார்கள் RD Balaji முன்னிலையில் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் விமான கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தினை நடத்தி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ கங்கை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடத்தப்பட்டது. புனித நீர் தெளிக்கும் போது ஓம் சக்தி மகா சக்தி என கோஷங்கள் எழுப்பி பக்தர்கள் அம்மனை வழிபாடு செய்தனர்.
ஐயா, தட்டி எடுத்துருங்க ஐயா, தட்டி எடுத்துருங்க ஐயா.
ஓம் சக்தி பராசக்தி, எல்லாரும் சொல்லுங்க, ஓம் சக்தி பராசக்தி.